Hi friends, welcome to our channel. Friends, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா mutton gravy ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுக்கா மாதிரி mutton gravy வந்து பிரட்ட போகிறோம். அதுக்காண்டி நம்ம வந்து மட்டன் வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சிருந்தோம். இப்போ வந்து ஒரு குக்கரில் வச்சு அதில் வந்து மட்டன் கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு இதை வந்து ஒரு நாலு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். mutton gravy சூப்பராகவும் சுவையாகவும் இன்றைக்கி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கூட தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், கருவேப்பிலை கிள்ளி வச்சுருக்கோம். அடுத்தாப்புல பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க mutton gravy சூப்பராகவும் சுவையாகவும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து mutton gravy வைக்கிறக்காண்டி மட்டன் வந்து குக்கரில் வச்சுருந்தோம். அது வந்து கரெக்டாக நாலு விசில் வச்சு எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கறி வந்து நமக்கு நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து தனியாக ஒரு கிணத்துல நம்ம எடுத்து வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வந்து mutton gravy வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்குறக்காண்டி நம்ம அரை டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தூள் உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கி கொடுக்கும். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து பச்சை மிளகா கிள்ளி வச்சுருந்தோம், ரெண்டு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு நல்லா வள வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வெங்காயம் வதங்கிடுச்சு, அது கூட தக்காளி சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சேர்த்து அதில் நாலஞ்சு கருவேப்பிலை இலையும் சேர்த்து வச்சுருக்கோம். சேர்த்து வச்சு தக்காளியை வந்து நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுத்து நமக்கு வந்து இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அது கூட வந்து ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு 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 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து நம்ம இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி விட்டுக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து தனியாக அவிச்சு வச்சுருந்த மட்டன் கறியை வந்து இதில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இதில் சேர்த்துட்டு நம்ம இதில் நல்லா பெரட்டி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டுக்குங்க. இதை வந்து நல்லா வந்து எல்லா கறியிலையும் வந்து மசாலா பெரல்ற அளவுக்கு நல்லா பெரட்டி வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வதக்கி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து நல்லா பெரட்டி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கிளறி கிளறி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து mutton masala friends, mutton masala வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து நல்லா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து நல்லா கிளறி விட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அது கூட வந்து தனி மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா கிளறி நல்லா வதக்கி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தனி மிளகாத்தூள் போட்டு கிளறிட்டோம். இப்போ வந்து நம்ம கறியை வச்சு வச்சுருந்த தண்ணியை எடுத்து வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை வந்து கீழே ஊற்றி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதே தண்ணியை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெரட்டி பெரட்டி நல்லா கிளறி விடுங்க. நம்ம கறி ஃபுல்லாக மசாலா சேரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு பரட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு வந்து ஃபைனலாக உப்பு உரப்பு வந்து பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம உப்பு உரப்பு பார்த்துட்டோம். நமக்கு தேவையான அளவுக்கு ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நீங்கள் அப்பப்போ தொடர்ந்து கிண்டி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ லேசாக கிண்டி விட்டுக்குங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த நல்லா கிண்டி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கிண்டி விட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா வதங்கி தண்ணி நல்லா சுண்டிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மசாலா வந்து நல்லா சுண்டி நல்லா கெட்டியாக நல்லா மட்டன் கிரேவி பதத்துக்கு நல்லா பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். mutton gravy ready ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இதை வந்து தனியாக ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து mutton gravy sukka ready friends. நம்ம வந்து இதை வந்து தனி கிண்ணத்தில் மாற்றிட்டோம். மேலாப்பில் கொத்தமல்லி தூவி நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நம்ம பரிமாறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முடிஞ்சு friends. Friends mutton sukka gravy பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Friends, thanks for வாட்சிங்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிள் அமைக்கி ஆல் வீடியோஸ் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.